வணக்கம் தேர்வர்களே. நாளை அதாவது ஜனவரி நாலு சனிக்கிழமை காலை பதினோரு மணி. சனிக்கிழமை பாத்தீங்க அப்படின்னா இன்று காலை பதினோரு மணி. இது T N P S C, T R B, T N U S R B போன்ற தேர்வாணையங்களின் தேர்வர்களின் நலன் சார்ந்த பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு கூட்டம் நடைபெறுகிறது. கண்டிப்பாக அனைவரும் வாரீர். எந்த ஊர்ல இருந்தாலும் வாங்க, கடைக்கோடியில இருந்தாலும் வாங்க, கன்னியாகுமரியில இருந்தாலும் வாங்க, கண்ணாடி பாலத்துல இப்ப நடந்துகிட்டு இருந்தா கூட வாங்க. இடம் வந்து சென்னையில இருக்கிற எக்மோர் ராஜரத்னம் ஸ்டேடியம். காலை பதினோரு மணிக்கு காவல்துறையிடம் அனுமதி பெற்றுதான் இது நடத்துறோம். அமைதியான முறையில் வந்து நம்ம நடத்துறோம். சில அரசியல் தலைவர்களும் வருகிறார்கள். ஆண் பெண் இருபாலாரும். இதுல என்னென்னலாம் கோரிக்கைகள், நிறைய கோரிக்கைகள் இருக்கிறது. GROUP one, குரூப் டூ, அதுல வந்து அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃப் வயது வரம்பை வந்து உயர்த்துவது சம்பந்தமாக, டெஸ்கிரிப்டிவ் பேப்பர்ஸ் ஒழுங்காக திருத்துவது சம்பந்தமாக, ஃபைனல் கீஸ் வெளியிடுறது, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள், பழங்குடியினர், ஷெட்யூல் காஸ்ட் இவர்களுடைய பேக்லாக் வேகன்சியே பதினஞ்சாயிரத்துக்கு மேல இருக்கு. அதை நிரப்ப கோரி TRB போட்டித் தேர்வை பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு கால அட்டவணை, ஆனுவல் பிளானர் அப்படின்னு சொல்லுவாங்க. தேர்வு ஆண்டு தேர்வு அட்டவணை வெளியிடுவாங்க. அந்த வெளியிடுறதை கூட ஒழுங்கா ஃபாலோ பண்றது கிடையாது. அந்த தேர்வு அட்டவணையை வெளியிட வேண்டும், அதை ஒழுங்கா ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா TNUSRB இருக்கக்கூடிய குளறுபடிகள், முறைகேடுகள், இதுலயும் பாத்தீங்க அப்படின்னா ஏற்கனவே நடந்திருக்கணும். போன போன வருஷம் ஜூன்லயே எஸ்ஐ நோட்டிபிகேஷன் வந்திருக்கணும், அதுவும் வரல. போன்ற தேர்வர்களின் நலன் சார்ந்த வெளிப்படைத்தன்மையுடன் எல்லா தேர்வாணையங்களும் விரைந்து, அது மாதிரி வேக்கன்சியும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய வேக்கன்சியோட எல்லா தேர்வுகளும் வரணும். வரக்கூடியது வந்து எலெக்ஷன் இயர், அதனால வந்து பாத்தீங்கன்னா அரசு வந்து இதை செவிசாய்க்கும். நீங்க வந்து வரணும், அதான் ரொம்ப முக்கியம். நிறைய பேர் வந்தாதான் அது வந்து பாத்தீங்கன்னா அரசின் கவனத்தில். ஸோ உங்களோட நண்பர்களுக்கு பகிரவும். நாளை சனிக்கிழமை காலை பதினோரு மணிக்கு எக்மோர்ல இருக்கக்கூடிய, சென்னையில இருக்கக்கூடிய ராஜரத்னம் ஸ்டேடியம், இங்க அந்த கவன ஈர்ப்பு கூட்டம் நடைபெறுகிறது. அனைத்து தேர்வர்களும் வருகை தரவும். எங்க வெளியூர்ல இருந்தாலும் வாங்க, சென்னை சுத்து வட்டாரத்துல இருக்கிறவங்க எல்லாரும், சென்னையில இருக்கிறவங்க எல்லாரும் வாங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிரவும். இது உங்களுக்கு தெரிஞ்ச அந்த வாட்ஸ்அப் குரூப், டெலிகிராம் குரூப், இதெல்லாம் இதை பகிரவும். நன்றி.